வணக்கம் அன்புள்ளவர்களே, நாம் இந்த உலகத்தில் பல மகான்களை பற்றி அறிய தவறிவிட்டோம். இப்பொழுது ஒரு மகானை பற்றி நாம் காணப்போகிறோம். அரியணையில் அமர்ந்திருந்தான் மன்னன். சபை கூடியிருந்தது. வாதிகளாக அந்தணர்கள் ஒரு புறமும் பிரதிவாதியாக 8 வயது சிறுவன் மறுபுறமும் இருந்தார்கள். சிறுவனை கண்ட மன்னன் யோசனையில் ஆழ்ந்தான். மழலை மாறாமுகத்துடன் விளங்கும் இந்த சிறுவனா குற்றவாளி? அதாவது அவன் குற்றவாளி கூண்டில் நிறுத்தி வைக்கப்பட்டான். அந்த சிறுவன் மன்னனை பார்த்து சொன்னான், மன்னா, இந்த அந்தணர்கள் என் தாத்தாவை அடித்து துன்புறுத்தியதால் அவர் படுத்த படுக்கையாக இருக்கிறார். முதியவரான அவர் இந்த நிலையில் அரச சபைக்கு வர முடியவில்லை. எனவே தான் அவர் பேரனாகிய நான் இதற்கு நீதி கேட்டு வந்துள்ளேன் என்று மிடுக்காக பேசினான் அந்த சிறுவன். மன்னன் முகத்தில் வியப்பு. குழந்தாய், நீயும் உன் தாத்தாவும் சேர்ந்து இந்த அந்தணர்களை அடித்து துன்புறுத்தியதாக அல்லவா புகார் வந்துள்ளது? இது என்ன நேர்மாறாக இருக்கிறதே நீ சொல்வது என்று மன்னன் கேட்டான். அண்ணா, இது சுத்த பொய். நடந்தது இதுதான். இன்று காலையில் செல்வந்தர் ஒருவரது வீட்டில் நடந்த சமாராதனைக்கு பின் உணவருந்த தாத்தா மற்றும் சகோதர சகோதரிகளுடன் நானும் பந்தியில் அமர்ந்துதான் இருந்தேன். அப்போது அந்த அந்தணர்கள் எங்களை அடித்து துன்புறுத்தினர். தாத்தா மயங்கி கீழே விழுந்தார். எங்களை தற்காத்துக் கொள்வதற்காக நான் தடியால் இவர்களை தாக்கினேன். இது தவறா என்று கேட்டான். உடனே அந்தணர்களே, இவன் சொல்வது உண்மையா? சாப்பிட அமர்ந்தவர்களை துன்புறுத்தியது மாபெரும் குற்றம் அல்லவா? அது உங்களுக்கு தெரியாதா என்று கேட்டான். மன்னா, அவர்களை அடித்தது உண்மைதான். இவர்கள் சமபந்தி போஜனத்துக்கு தகுதியற்றவர்கள். இவன் தந்தை விட்டோபா துறவரம் பூண்டவன். துறவி கோலத்தில் ஆச்சாரம் கெட்டு பலரது வீட்டிலும் உணவு உண்டவன். அதனாலேயே தான் பந்தியிலிருந்து அவர்களை வெளியேற்றினோம் என்று கூறினார்கள். சிறுவன் துடித்து போனான். மன்னா, இவர்கள் வேதத்தின் பொருள் புரியாமல் பேசுகிறார்கள். பவதி பிக்ஷாம் தேகி என்று உஞ்சவிருத்தி எடுத்து உண்ணும் ஒரு சந்நியாசியை பந்தியில் அமர வைத்து அவருடன் உணவு உண்பது உத்தமம் என்கிறது வேதம். என் தந்தை ஒரு பிரம்ம ஞானி. ஸ்ரீபாத சுவாமிகளிடம் தீட்சை பெற்ற அவர் பின்னர் அவரது ஆணைப்படி இல்லறம் மேற்கொண்டார். ஞானியான அவரை இல்லற வாழ்வு மாற்றிவிடுமா என்ன? சந்நியாசி சம்சாரி ஆகக்கூடாது என்று எந்த வேதத்தில் சொல்லியிருக்கிறது? பல ஆண்டுகள் சந்நியாசியாக திரிந்த கும்பயோகீஸ்வரர் அரசகுமாரியை மணம் புரியவில்லையா? கலைக்கோட்டு முனிவர் துறவரத்தை துறந்து மணம் புரியவில்லையா? வசிஷ்டர் அருந்ததியை மணம் செய்து கொண்டார் அல்லவா? மச்சகந்தி வயிற்றில் வியாசர் பிறக்கவில்லையா? பிறப்பு உயர்வு தருமா?
ஞானம் உயர்வு தருமா? கூறுங்கள் பெரியோர்களே. பளிச்சு பளிச்சென்று அந்த சிறுவனின் வார்த்தைகளை கேட்டு மெய்மறந்தார்கள் மன்னனும் அங்கு கூடியிருந்த அவையோர்களும். குழந்தாய், உன் வார்த்தைகள் நியாயம்தான். அந்தணர்களே, உண்ண உட்கார்ந்தவர்களை எழுப்புவது பாவம் என்று உங்களுக்கு தெரியாதா? அதர்மம். அமைச்சரே, இவர்களை உடனே வெளியேற்றுங்கள் என்று ஆணையிட்ட மன்னன் சிறுவனை வாஞ்சையுடன் வாரி அணைத்து கொண்டான். துணிச்சலும் ஞானமும் மிக்க அந்த சிறுவனே பின்னாளில் ஸ்ரீ ஞானேஸ்வரர் என்ற மகானாக போற்றப்பட்டவர். அவரையும் அவரது நூலான ஞானேஸ்வரியையும் அறியாதோர் மகாராஷ்டிர மாநிலத்தில் இல்லை. 10,000 குரட்பாக்கள் கொண்ட இந்த நூல் பகவத்கீதையை ஒட்டி எழுதப்பட்டது. இது தவிர 28 அபங்கங்கள் கொண்ட ஹரிபாட் எனும் ஞான நூலையும் அம்குதானுபவ எனும் அத்வைத்த சித்தாந்த காவியத்தையும் அவர் எழுதியுள்ளார். பூவுலகில் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அம்சமாக அவதரித்த இந்த மகான் மக்களிடையே நாமஸ்மரணமே முக்திக்கு வழிபோதித்தார். ராமகிருஷ்ண ஹரி என்ற மகாமந்திரம் உபதேசம் செய்து வைத்தார். இப்படியாக பல மகான்களை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். Uma Balasubramanian.